மோசே வாழ்க்கை வரலாறு பகுதி இரண்டு இன்று பார்க்கலாம். மோசே பார்வோனின் அரண்மனையில் இளவரசனாக வளர்ந்தான். அவன் எகிப்திய கல்வி, ஞானம், ஆட்சி எல்லாவற்றிலும் வல்லவனானாலும் அவனது இதயத்தில் ஒரு ரகசியம் இருந்தது. அவன் உண்மையில் எபிரேயர், அடிமைப்படுத்தப்பட்ட மக்களின் பிள்ளை. பார்வோன் மக்களால் வளர்க்கப்பட்ட மோசே வளர வளர அவன் தனது உண்மையான பாரம்பரியத்தை அறிந்து கொண்டான். ஒரு நாள் ஒரு எகிப்தியன் ஒரு எபிரேய அடிமையை அடிப்பதை பார்க்கிறான். கோபத்தின் உச்சத்தில் மோசே எகிப்தியனை தாக்கி அவனை கொன்றுவிடுகிறான். உயிருக்கு பயந்து மோசே மீதியானின் வனாந்தரத்திற்கு தப்பி ஓடினான். மீதியானில் மோசே தஞ்சமடைந்து சிப்போராவை மணந்து ஆடு மேய்ப்பவனாக மாறுகிறான். ஆனால் அவனது வாழ்க்கை என்றென்றும் மாறப்போகிறது என்பது அப்போது அவனுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் மோசே தன் மந்தையை மேய்க்கும்போது ஒரு விசித்திரமான காட்சியைக் காண்கிறான். எரிகின்ற ஆனால் அழியாத ஒரு புதரை காண்கிறான். மோசே அதிசயமடைந்து அருகே சென்றான். அந்த நேரம் வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. மோசே, மோசே. மோசே பதிலளித்தான், இங்கே இருக்கிறேன் ஆண்டவரே. அந்த குரல் கூறியது, நெருங்காதே, நீ நிற்கிற இடம் புனிதமானது. உன் காலணியை கழற்று. நான் உன் பிதாக்களின் தேவன், ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவன். அந்த நிமிடத்தில் மோசே பயத்தில் தன் முகத்தை மறைத்தான். ஆனால் தேவன் கூறினார், எகிப்தில் என் மக்கள் படும் துயரத்தை நான் கண்டேன். அவர்களை அடிமைத்தனத்தில் தள்ளியவர்களால் அவர்கள் அழுது புலம்புவதை கேட்டேன். அவர்கள் துன்பத்தை உணர்ந்து வருந்தினேன். எனவே அவர்களை எகிப்தியரின் கையில் நிருந்து மீட்டு அழைத்து வர வந்தேன். அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளிக்கொணர்ந்து நல்ல பெரிய பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்கு அழைத்து செல்வேன். எனவே இப்போது நீ போ. என் மக்களாகிய இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படி நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். பார்வோனிடம் சென்று இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர நான் யார்? நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்து செல்லும்போது நீங்கள் இந்த மலையில் கடவுளாகிய என்னை வழிபடுவீர்கள். நான் தான் உன்னை அனுப்பினதற்கு இதுவே அடையாளமாயிருக்கும். பின்பு தனது சகோதரன் ஆரோனுடன் மோசே எகிப்துக்கு திரும்பி சென்றான். இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க தேவனின் பெயரில் செல்ல தயாரானான். அந்த புதர் மோசேவின் வாழ்வை மட்டுமல்ல, முழு இஸ்ரவேல் தேசத்தையும் மாற்றிய திருப்புமுனையாக மாறியது.